எங்கள் உயிரிலும் மேலான அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மலை மலை, இந்த மலையில் ஆடுகளை மேய்த்து வளர்த்தேன். நீ சாலை போடுவதற்கு முன்னால் இந்த மலை எனக்கு சொந்தம். 1995 தான் இந்த கல்வராய மலை இந்தியாவோடு இணைக்கப்படுகிறது. அதுவரை இது தனி சாம்ராஜ்யம். இங்கே இருந்த எனது சந்தன மரங்கள் எங்கே? எனது சந்தன மரங்கள் எங்கே? எனது காடுகள் எங்கே? ஆங்காங்கே வளர்த்திருந்த எனது பறவைகள் எங்கே? நான் வைத்திருந்த ஆடு மாடு எங்கே? கொள்ளை கொண்டு போனது யார்? மரத்தை வெட்டியது நான், வாங்கி தின்றவன் யார்? என் பெரியப்பா வீரப்பன் மரத்தை வெட்டினாரு. இந்த எல்லையில் இல்ல, சேலம் மாவட்ட எல்லையில், எல்லா எல்லையும் ஒண்ணுதான். வெட்டி எடுத்தார். நீ சந்தன மரத்துக்கு காசு சேர்த்து கொடுத்த, மூங்கில் மரத்தை நீ கண்டுக்கல. நீங்க மூங்கில் மரத்துக்கு நீ 40,000 போட்டு கொடுத்துருந்தீங்கன்னா நான் சந்தன மரத்தை விட்டுட்டு மைதா வெட்டி இருப்பேன். அப்ப வித்தது யார்? வாங்கியவன் யார்? தண்டனை கொடுக்கப்பட்டது யாருக்காக? சரி, கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டது எதனால்? எனது தொழிலடா, எனக்கு வேறு தொழில் தெரியாது. இங்க இருக்கிறது பலாப்பழம், எத்தனையோ இயற்கை மூலிகை செடிகள் இருந்தது, மரங்கள் இருந்தது, எனது செடிகள் இருந்தது. நான் ஆடு மாடு மேய்க்க முடியாது, இந்த வீட்டை தாண்டனா வனத்துறை என்ற துறை அது மறிக்கிறான். நீ யாரா? நீ என்னைக்கு வந்த இந்த வனத்துறை? நீ 4 கிலோமீட்டருக்கு ஒரு மரத்தை நட்டுட்டு இந்த மரத்தை மாடு கடிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பகுதி முழுவதும் என்னை மாடு மேய்க்க கூடாதுன்னு சொல்லி என் மாடுகளை தடுத்ததனால் என் மாட்டை நான் கேரளாவுக்கு அடிமாட்டுக்கு வித்துட்டேன், போயிடுச்சு. எனக்கு இங்க மாடு இல்லை, ஆடு இல்லை, நோய் நொடி இல்லாமல் சுதந்திரமாக வாழ்ந்தேன். எனக்கு நோயை கொடுத்தவன் எவன்? உன்னை வேண்டாம் மருத்துவமனை கட்டி விட்டு எனக்கு நீ ஏன்டா தடுப்பூசி போட்ட? நோய் வந்தாதான் தடுப்பூசி போடுவ. அது என்னடா பிறந்த குழந்தைக்கு 8க்கு மேற்பட்ட தடுப்பூசியை போடுறதுக்கு நீ யாரா? போடா போய் மருத்துவமனைக்கு போய் போய் பாரு. பிறந்த குழந்தைக்கு ஊசி போடக்கூடாதுன்னு இப்ப சொல்றீங்களே, பிறந்த உடனே ஒவ்வொரு அரசு மருத்துவமனையிலையும் 8க்கும் மேற்பட்ட தடுப்பூசிகள் போடப்படுகிறது. எதற்காக? ஏன் தெரியாது, கேட்பது இல்லை. இந்த தொகுதியில் நீங்க எல்லாம் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் உயிர் தாய் மாமா தா உதயசூரியன் அவர்களுக்கு, அதுக்கு முன்னாடி எங்க மாமா மோகன் அவர்களுக்கு, உன்னுடைய அன்றாட வாழ்க்கை ஏதாவது ஒண்ணு முன்னேறி இருக்கா? அவர் யார்? எனது ரத்தம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பா பிடிக்கும், பிடிக்காம இல்லை. நம்மளை எங்க பார்த்தாலும் மதிக்கிறாரு, என் மீது அன்பு உண்டு. நான் 2016 இதே இந்த பகுதியில் சங்கராபுரம் தொகுதி வேட்பாளர் நிற்கும் போது, அதற்கு முன்னால் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்னால் 5 வருடத்திற்கு மேலாக எங்கள் ஐயா தா உதயசூரியன் அவர்களோடு இந்த மலை முழுவதும் நான் நடந்தவன். அவரோடு கல்லு முள்ளு காடு கரடு எல்லாம் அவரோட நடந்து போட்டா எடுத்துக்கிட்டு அவரோட நின்று பேசியவன் நான். திமுகவுக்கு ஆதரவாக கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளை கடந்து விட்டது, ஒன்றும் வளர்ச்சி அடையவில்லை. நீ போடுற ஓட்டு ஒரு ஆந்திரா தெலுங்கனுக்கு போகுது. எங்கள் ஐயா உதயசூரியன் நல்லவர், நான் இல்லைன்னு சொல்லல. நீ போடுற ஓட்டை வாங்கிட்டு போய் ஏவா வேலுக்கும் கருணாநிதி மவனுக்கும் ஓட்டை அந்த கொண்டு அடமானம் வச்சுட்டு பின்னாடி போய் உட்காந்துக்கிறார் கையை கட்டி. உனக்கு ஒண்ணுமே கிடைக்கல, ஒண்ணுமே கிடைக்கல. ஊர்ல பஞ்சாயத்து தலைவரா 2 பேர் இருப்பான். அந்த 2 பண்ணி மட்டும் 30 வருஷமா பெருசா வளருது. கவுன்சிலர் பண்ணி அது ஒரு 40 வருஷமா வளருது. இந்த எம்எல்ஏ பண்ணி, நானும் எம்எல்ஏ ஆனா சொல்றேன், என் மாமாவை சொல்லல, சொன்னாலும் எனக்கு வருத்தம் இல்லை, சரியா? அவரு வளர்றாரு, அவர் வளர்றாரு, அவர் குடும்பம் வளருது. நீ வளர்ந்தையா? உதயசூரியனுக்காக உண்மையா நின்னியே, அந்த கட்டின கோமணத்தை தவிர உன்கிட்ட ஏதாவது இருக்கா? சரி, 11,000 கோடி சென்ற ஆண்டு வந்தது மத்திய அரசு. இங்க 11 கோடி. இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்தார். நான் கூட இங்க வந்து அந்த சென்சஸ் வந்து எடுத்துக்கிட்டு போனேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மலைவாழ் மக்கள் கள்ளச்சாராயம் மட்டும்தான் தொழிலா இருக்கு, அவர்களுக்கு மாற்று தொழில் வேண்டும் என்று கல்வராயன் மலைக்கு மட்டும் 11 கோடி ரூபாய், மொத்தம் தமிழ்நாடு அளவில் 11,000 கோடி எவ்வளவு ஒதுக்குனாங்க. அந்த பணம் இங்க வந்தது. உங்களை எல்லாம் சென்சஸ் எடுத்தோம், நாங்க தான் கணக்கு எடுத்தோம். உங்களுக்கெல்லாம் வேலை தரோம், ஆடு வாங்கி தரோம், மாடு வாங்கி தரோம், உங்களுக்கு வீடு கட்டி தரோம், எல்லாம் சொன்னோம். ரெக்கார்டுல செல்போன்ல உங்களுக்கு எல்லாம் பதிவு எடுத்தோம். நல்லா சூடு சொரணையோட யோசிக்கணும். நான் வந்தேன், என்கிட்ட தான் நீ கணக்கு கொடுத்த, இல்லைன்னு சொல்ல முடியாது. திமுக எடுத்து டெண்டர் நாங்கெல்லாம் அந்த அந்த சுய குழு சார்பாகவும் பெண் பிள்ளைகள் எல்லாம் வந்து எடுத்தாங்க, நர்சுங்கெல்லாம் எடுத்தாங்க. எடுத்தியே உனக்கு லோன் வந்ததா? உன் ஆடு எங்க? பிக்காளி பையன் எடுத்துக்கிட்டு போயிட்டான். ஒவ்வொருத்தனுக்கு ஆடு கொடுத்தாச்சு, ஒவ்வொருத்தனுக்கு மாடு கொடுத்தாச்சு, ஒவ்வொருத்தனுக்கு பண்ணி கொடுத்தாச்சு. பண்ணி உனக்கு கொடுத்தாச்சு. உன் பட்டியல்ல பணத்தை தூக்கிட்டு போயிட்டான் கருணாநிதி மவன்.
வப்பாட்டிக்கு பிறந்த ஈழப்பயலுக்கு உன் ஓட்டை போட்டு நாட்டை நாசமாக்கிட்டு இருக்க, கொஞ்சமாவது வெக்கமா இருக்கா சொல்லு? இந்த வன திருப்பதி, இங்க இருக்க திருப்பதி, அந்த திருப்பதி எவ்வளவு பெரிய திருப்பதி தெரியுமா? அதுல இருந்த கோயில் சிலை எங்கடா? எவனாவது கேட்பீங்களா? இந்த திமுக திருட்டு போய் தாண்டா திருப்பதி வித்தானுங்க. அவன் தான் வித்தான். சங்கர மடத்துல இருக்கு, காஞ்சிபுரம் சங்கர மடத்துல இங்க இருந்த பெருமா கோயில் தங்க சிலை இருக்கு. உன்கிட்ட வெங்காயத்தை கையில நோட்டிட்டு போயிட்டா நீ வாங்கி கும்பிட்டு போட்டுட்டு இருக்க. அந்த சிலை எங்க? இதுதான் அதான் திருப்பதியா? உன் சிலை எங்க? உன் உரிமை எங்க? எப்ப கேட்க போற? இந்த திமுகவுக்கு அண்ணா திமுக. இப்போ என் கூட பேருந்துல ஒருத்தர் வந்தாரு. நான் ரெட்டலைங்க, இனிமே ரெட்டலைக்கு ஓட்டு போடுவேன். ஏய் நீ மாறி, எங்க அக்கா சொன்ன மாதிரி மாறி மாறி ரெண்டு இந்த செருப்பு இந்த செருப்பும் ஒரே செருப்பு தான் செருப்பு. நீயும் நானும் கேடு கட்ட செருப்பு. அவன் இந்த செருப்பு திமுக, இந்த செருப்பு அண்ணா திமுக. இது போட்டாலும் செருப்பு தான், இது போட்டாலும் செருப்பு தான். எனக்கு போடு. நாம் தமிழர் கட்சி, எங்கள் உங்கள் பிள்ளைகள், தேசிய தலைவர் பிரபாகரன், என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு விவசாய சின்னத்துல ஓட்டு போட்டு பாரு. நீ எந்த இடத்துல வேணாலும் ஆடு மாடு மேய்க்கலாம். வனத்துறைன்னு ஒருத்த வந்தா துப்பாக்கி உன் கையில கொடுப்பேன். என்னடா விளையாட்டு காட்டிட்டு இருக்கீங்க? யாரா நீங்களா? என்னடா சந்தன மரம் எங்கடா? என் நிலம் எங்க? என் வளம் எங்க? எங்கடா போச்சு? என் வேலை எங்கடா? டேய், நானும் பிள்ளை மாதிரி தான் உங்கள்ட்ட வெளிப்படையா பேசுறேன். உங்க ஜாதியில இருந்து பொண்ணு பூரா நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேன் தெரியுமா உங்களுக்கு? உனக்கு கிடைக்க வேண்டிய எஸ்டி அரசு பணியை நான் கல்யாணம் பண்ணி போய் என் பொண்டாட்டி மூலியமா நான் வாங்கிட்டேன். நீ ரோட்ல நின்று நக்கிற, உனக்கு இல்ல வேலை. நீ ஏன் உரிமையை விட்டு கொடுக்கிற? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? என்னைக்கு உனக்கு சூடு சொரண வரும்? அனைத்தையும் இழந்து விட்டு நிற்கிறீர்களே என் அன்பு உறவுகளே. அன்னைக்கு எப்படி இந்த ஆத்தால பார்த்தனா அதே கந்த துணி தான், அதே சொட கூட தான். எப்படி மாற போறீங்க? எப்படி மாற போறீங்க? நாங்கள் உங்கள் வயிற்று பிள்ளைகள். தைரியமாக தன்னம்பிக்கையாக நான் வந்து நிற்கிறோம். எங்க மேல நம்பிக்கை வச்சு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடு. இதை முழுவதும் டேய், மலை வெறும் சம பங்கா சமதளமாக இருக்கக்கூடிய இடத்துல சுற்றுலா தலமாக உருவாக்குறான். வெளிநாடுகள்ல ரிலையன்ஸ் அம்பானி உருவாக்குறான், ரிலையன்ஸ் அம்பானி உருவாக்குறான். இங்க என்னடா என் மலையில இல்ல, என்ன இல்ல? என் வளங்கள் முழுவதும் இந்த கல்வராய மலை முழுவதும் சுற்றுலா தலமாக மாற்றினால் என் அப்பனும் என் ஆத்தாலும் காய்கறி வெண்டைக்காய் கத்திரிக்காயும் வித்து பொழைக்க மாட்டாங்களா? என்னடா வனத்துறை வந்து உட்காந்துட்டு வேலை காட்டிட்டு இருக்கீங்க? சாராயம் காய்ச்ச சொல்றவன் எவன்டா? எங்களை சாராயம் காய்ச்சல எங்க மேல வழக்கு போடுற நாய் நீ தானடா? காவல்துறை தானடா போடுது. ஏய், எலெக்ஷன் நல்லா தெரிஞ்சுக்கிங்க ஐயா, என் உறவுகளே, மலைவாழ் மக்களே, நல்லா தெரிஞ்சுக்கிங்க. ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு தேர்தல் வருவதற்கு முன்னால் என்ன நடக்கும் தெரியுமா? 30-40 ஆண்டுகளாக என்ன நடந்து கொண்டு இருக்கிறது தெரியுமா? நான் சொல்றேன் கேளு. ஏன்னா நான் அங்கிருந்து வந்தவன், அவங்களோட பழகி வந்தவன். என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த வனத்துறையை கூப்பிட்டுக்குவாங்க, காவல்துறையை கூப்பிட்டுக்குவாங்க, ஒரு 10 கண்டெய்னர் லாரியை கூட்டிட்டு வந்துருவாங்க. ஒரு ஒரு கிராமத்திலேயும் இருக்கக்கூடிய எனது உறவுகளை நீ கஞ்சாவை காட்டுல வித்தன்னு இவன் வச்சு இந்த கஞ்சாவை வச்சு அவனை கைது பண்ணி உள்ள வைப்பான்.
ஒரு 10 பேர் கிராமத்துக்கு, ஒரு கிராமத்துக்கு 10 பேர் சாராயம் காய்ச்சணும். பழைய வழக்கு இருக்கு, உன் ஆடு வந்து வனத்துறை மேய்ஞ்சிச்சு, வனத்துறை வழக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு கிராமத்திலையும் 10 பேர் 5 பேர் மொத்தமா தூக்கிட்டு வந்து 400 பேர்த்த ஒண்ணா நிப்பாட்டுவான். மு.க. ஸ்டாலின் அங்கிருந்து பேசுவார், எங்க எம்எல்ஏ வந்து ரங்கூரம் போட்டு உட்காருவார். எங்க எம்எல்ஏ சொல்லிட்டாரு, முதலமைச்சர்கிட்ட நான் பேசிட்டேன், இந்த கேஸ் எல்லாம் யாரும் எடுக்கக்கூடாது, உங்களெல்லாம் நான் காப்பாத்திட்டேன்பா, நம்ம தலைவர் எம்எல்ஏ தான் நம்மளை காப்பாத்திருக்காரு, நம்ம எம்எல்ஏ தான் உங்களெல்லாம் காப்பாத்திருக்காரு, நான் தான் உங்களை காப்பாத்திருக்கேன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் உங்களை பொய் சொல்லி இரட்டி விரட்டி ஏமாத்தி உன் ஓட்டை வாங்கி நக்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது யோசி, கொஞ்சமாவது யோசி, போடுற ஓட்டன் வீணா ஆக்காத. வயசானவங்க சொல்றாங்க, நான் ரொம்ப நாளா போட்டுட்டேன்பா. ஏய், நிறைய பேர்த்துக்கு இன்னும் ஜெயலலிதா செத்ததே தெரியாம இருக்கீங்க, எம்ஜிஆர் செத்ததே தெரியாம இருக்கீங்க. கேட்டா எம்ஜிஆர் கட்சி, ஏய் எம்ஜிஆர் போயிட்டார், விஜயகாந்த் போயிட்டாரு, அது பொண்டாட்டி, அது ராட்சசி, அது சொல்லுது எனக்கு எவன் பணம் அதிகமாக தரானோ அவங்கிட்ட தான் நான் போவேன், ஓட்டு கேட்க வச்சு கூட்டணிக்கு போவேன், அந்த அம்மா சொல்லுது. அதே தான் நீங்க பேசிட்டு இருக்கிறான். கருணாநிதி வீட்டு கக்கு சுரும்ப கழுவணம் போறான். இன்னைக்கு கூட்டணின்ற பேர்ல முன்ன நம்ம கிட்ட உண்டியல் எடுத்துட்டு வந்தான். ஐயா 2 ரூபா கொடுங்க நாங்கள் போராட்டம் பண்றோம், ஐயா நான் 1 ரூபா கொடுங்க உண்டியல் போராட்டம்னா. இன்னைக்கு அவன் நேராக கார் எடுத்துட்டு போய் கருணாநிதி வீட்டில் ஸ்டாலின் முன்னாடி உளுந்து கும்பிட்டு மொத்த ஓட்டம், ஐயா கல்வராயன் மலையில நாங்கள் போராட்டம் தொடர்ந்து வருஷத்து கணக்கில் நடத்தி கிட்டத்தட்ட இந்த பூரா ஓட்டா மாத்தி இருக்குங்க ஐயா, அதனால எங்களுக்கு ஒரு 2 கோடி கொடுங்க ஐயா, வாங்கிட்டு நக்கிட்டு போயிடுறான். தயவு செய்து என் அன்பு உறவுகளை உணர்வை புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் வயிற்று பிள்ளை, எளிய பிள்ளைகள். எங்கள் கலாச்சாரம், எங்கள் நமது பண்பாடு எல்லாம் மீட்டெடுக்க வந்திருக்கிறோம். எங்கள் அண்ணன் களஞ்சியம் பூமணின்னு ஒரு படம், அந்த சமயத்தில் பொற்காலம், ஒவ்வொரு சேரன் படம் நல்லா பாருங்க. அந்த சினிமா படம் அந்த காலகட்டங்கள் ட்ரெண்டை உடைக்கிறாங்க. எங்கடா இந்த சினி மக்கள் எல்லாம் எவன்டா கெடுத்து குட்டிசராக்கிறன்னு கண்டுபிடிச்சு சினிமா துறைன்னு தெரிஞ்ச உடனே சினிமா துறைக்குள்ள புரிஞ்ச எங்க அண்ணன் சீமான், எங்க அண்ணன் களஞ்சியம், அண்ணன் சேரன் போன்றவர்கள் எல்லாம் உள்ள நுழைஞ்சு நல்ல தத்துவமான படங்களை கொண்டுகிட்டு வராங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு தெரியும். பூமணி, பொற்காலம், எங்க அண்ணன் சீமான் எடுத்த படம் வரிசையா வந்துகிட்டு இருக்கு. நல்ல தரமான படங்கள் வந்த உடனே நம்ம கலாச்சாரத்தை கெடுக்க எடுத்தாண்டா. 20 ஆண்டுகள் கழிச்சு ஏவிஎம் நிறுவனம் ஓடி போனவன் ஜெமினின்னு ஒரு குப்பைய படமா எடுத்து எங்க அண்ணனுங்களை எல்லாத்தையும் மண்ணக்கவ வச்சான். முடிஞ்சது ஏவிஎம் நிறுவனம். சினிமாவில தான் நம்ம எல்லாமே ஏமாந்து போறோம். சினிமாக்கார பையன் இந்த நடிகர் விஜய் வந்துட்டான், வெங்காயத்தான் வந்துட்டான், போவாத. அவனுக்கு திரிஷாவை தவிர வேற எதையும் தெரியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. அவன் விஜய் வரான், சொறி வரான், சிறங்கு வருது, அவனெல்லாம் நம்பி நாசமா போவாத. ஒரு படத்துக்கு 250 கோடி அந்த எரும மாடு வாங்குது. நான் கூட பல முறை நானும் கில்டு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துடைய மெம்பர் தான். நானும் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். சாஸ்தான ஒரு படம் ரிலீஸ் ஆக போது, மெட்ராஸ் மகளில் வழக்கறிஞர் நடிக்கிறேன். நானும் சினிமாக்காரன் தான். அதனால அந்த நாயை பற்றி இந்த நாய்க்கு நல்லாவே தெரியும். அதனால அந்த நாய் பண்ணுன்னு இந்த நாய் சொன்னா நம்பு.
சரியா? நான் உன் வாய்த்து பிள்ளை குடியார பையன் 24 மணி நேரம் குடியார குடிச்சிக்கிட்டு கிடக்குறான். அவனுக்கு ஓட்டை போடாத. அவன் வந்ததே திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஓட்டு சீமானுக்கு வந்தால் அந்த ஓட்டு அப்படியே சீமானோடு நின்று விடுகிறது. அதனால் அவன் என்ன பண்றான், அந்த கமலஹாசன் மிரட்டினான் பாரு, டார்ச் லைட் எடுத்து ஓங்கி ஒரு அடி அடிச்சுட்டு இவர்களுக்கு உங்கள் ஓட்டு அப்படின்னா, மானங்கட்ட நாய் பின்னாடி கக்கூசுரம் வழியா போய் மண்டிட்டு நக்கி ஒரு பாராளுமன்ற எம்பியை வாங்கிட்டு ஓடி போயிடுச்சு. அது எதுக்கு? திமுகவுக்கு ஆகாத ஓட்டு வேற கட்சிக்கு போயிடக்கூடாதுன்னு திமுகவை எதிர்க்கிற மாதிரி நடிச்சான். அதேதான் விஜய். நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு இளைஞர் ஓட்டு இருக்கிறது, சீமான் வந்துவிடக் கூடாது என்பதற்காக திமுகவால் நல்லா உள்வாங்கு. இந்த திமுக மு க ஸ்டாலின், இன்னொரு ஸ்டாலின் ஒருத்தர் உதயநிதி ஸ்டாலின், இன்னொருத்தன் ஒருத்தன் இருக்கான் இன்பநிதி ஸ்டாலின் ஒருத்தன். அவன்லாம் பாருங்க இப்பவே பலாக்கார படத்தில் நடிச்சிட்டு இருக்கான், மலையாள படத்தில் பிட்டு படத்தில் நடிக்கணும்னு நடிச்சிட்டு இருக்கான். ஒன்றும் இல்லைங்க, அமெரிக்காவில இருந்து ஒரு போட்டோ வருதுங்க. எங்க ஐயா கண்ணதாசன் சொன்னாரு, உங்களுக்கு தெரியும். இங்க பாரு பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சிட்டு போறத பாரு, டேய் திராவிட மாடல் வாழ்கடா. அந்த பூச்சி நான் முடிச்சுக்கிறேனே. அது என்னன்னா, அவனை பார்த்தேன், இன்பநிதி ஸ்டாலின் கூட ஒரு பொண்ணு கை நிக்கிறா, ரெண்டு பேரும் தாடையில முத்தம் கொடுக்குறான். நல்லா பார்த்துக்க, கருணாநிதி வாரிசு, நல்ல ஒழுக்கம், எவ்வளவு பெரிய ஒழுக்கம் இருக்குன்னு தெரிஞ்சுக்க நீங்களாம். ரெண்டு பக்கம் கொடுக்குறான். இன்னொரு போட்டாவில் நான் கூட இந்த மூஞ்ச பார்த்தேன் சைடில், ஒருத்தன் கருணாநிதி மாதிரியா இருக்காம இன்பநிதி ஸ்டாலின், இன்னொருத்தர் ஒல்லியா கொஞ்சம் மூக்க கொஞ்சம் தூக்கலா இருந்து எங்கேயோ பார்த்த மாதிரி தானே யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். ஒரு வாரம் அதை பத்தி தான் யோசிக்கிறேன். அவர் இன்னொரு போட்டாவில் அந்த பொண்ணு யாரு உதயநிதி ஸ்டாலின் மவன் தோல்ல கையை போட்டுக்கிட்டு அற நிர்வாணமா, சரியா, ஜட்டியோட இப்படி திரும்பி அவனை முத்தம் கொடுக்குது. அவன் யாரானா நம்ம தாத்தா கண்ணதாசன். எந்த கண்ணதாசன்? கவிஞர் கண்ணதாசன் மாதிரியே தெரிகிறார். இந்த திருட்டுத்தனமா ரயில் ஏறி வந்த கருணாநிதியும் இவரும் ஒரு வசனம் பெற்றிருந்தாரு. நீங்க படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், படிச்சவங்களுக்கு தெரியும். கடன் கொடுத்து கடங்கார பைய கருணாநிதி, கடன் சொல்லிட்டு ஓடி போன பையன் கருணாநிதி. அந்த கடனை வசூல் பண்றதுக்கு மீண்டும் இங்கிருந்து விமானம் ஏறி போயிருக்கான் அவன் பேரன். அவ பக்கத்துல இருக்கும் கண்ணதாசன் மாதிரியே இருக்காரு. ரெண்டு பேரும் பாரு விமானம் ஏறியும் போயிருக்கான் பாரு அவன் பேரன். ஆகையால் இந்த கேடு கட்ட ஈனங்கட்ட இந்த அம்மா கனிமொழின்னு ஒண்ணு இருக்கு. இளம் ஐயா முடிச்சுக்கிறேன் ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நேரம் பேசிட்டேன், மன்னிச்சிருங்க. ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். அந்த கனிமொழி கனிமொழின்னு ஒன்று இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். கருணாநிதி மகளா செந்தாமரை மகளான்னு இன்னும் அவங்களுக்கே அந்த முடிவு தெரியல. ஏன்னா ஒரு போட்டால செந்தாமரை மகன் போட்டா எடுக்குது, இன்னொரு போட்டால கருணாநிதி கூட இருக்கு. நான் அதை பேச வரல, ஆனா நீங்க தெரிஞ்சுக்கிங்க, நாங்கள் உங்கள் வயிற்று பிள்ளைகள், உங்களுக்கும் எங்களுக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் நான் சொல்றேன். அம்மா கனிமொழி சொல்றாங்க, இந்த அதாவது கள்ளச்சாராயம் இந்த டாஸ்மார்க்கால இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்கன்றாங்க. நாம தான் விதவை அதிகமாயிட்டு இருக்கோம். ஏமா நீ மட்டும் ஏன் விதவை ஆகலைன்னு எனக்கு சந்தேகம். ஆமா, அது மரம் ஏறுது, இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம், அந்த பக்கத்துல இருந்து அந்த மரம். இது வரைக்கும் கருணாநிதி ஒரிஜினல் மகங்கிறது அம்மா கனிமொழி தான். ஏன்னா நாலாவது புருஷன் அந்த அம்மா இருக்கு. உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி. நாம் தமிழர் மறக்காம நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நன்றி.
மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் CK Mariyappan அவர்கள் பழங்குடி மக்களுக்கான உரிமை குறித்தும் அவரை மீட்பதற்கான அரசியல் குறித்தும் கருத்துரையாற்றுவார்.